ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது rasi palangal மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஸோ நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 27ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். 6ஆம் இடம் மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் 6 கூடிய ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை காணப்படுது நண்பர்களே. ராசிக்கு 11ஆம் இடத்துல குருவும் 10ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள், மனக்கசப்புகள் எல்லாமே மாறி மகிழ்ச்சி வெள்ளத்துல நீங்கள் நீந்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாக்கக்கூடிய நாள் சொல்லலாங்க. சில சங்கடமான சூழ்நிலை இன்னைக்கு கண்டிப்பாக மாறிவிடும். அதனால மனக்கசப்புகள் நீங்கி உங்களுக்கு நிம்மதி பெருகும். இன்றைய தினம் உங்க ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்துல நீங்க அதிகமாக பளு தூக்குறது போன்றவெல்லாம் நீங்க செய்யக்கூடாதுங்க. உங்களுக்கு உடலுக்கு எவ்வளவு வந்து வெயிட் தாங்குமோ அந்த அளவுக்கு தான் வெயிட் தூக்கணும். கொஞ்சம் உடலுக்கு வந்து ஒத்துக்காத உணவுகள், அலர்ஜி தரக்கூடிய உணவுகள் இன்னைக்கு எடுத்துக்கூடாது. ஸ்பைசியான உணவுகள்லாம் இன்னைக்கு நீங்க எடுத்துக்காம முடிஞ்ச அளவுக்கு வீட்லயே சமைச்சு சாப்பிடுங்க. வெளியில போய் எங்கேயும் சாப்பிடாதீங்க. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தா அதுக்காக நீங்க உடனடியாக அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த ஆரோக்கியத்திற்கான மருத்துவ உதவிகளை செய்து கொண்டு அதன் பிறகு நீங்க உங்க வேலைகளை பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. இந்த தினம் உங்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக நல்ல வளம் கிடைக்கும். இன்றைய தினம் உங்க வாக்கு சாதுரியம் சிறப்பாக இருக்குங்க. உங்க பேச்சை பயன்படுத்தி எந்த விதமான பிரச்சனையும் நீங்க சால்வ் பண்ணிக்க முடியும். மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி சூழல்கள் உங்களுக்கு சாதகமாக வேணுமோ அந்த சூழலை உருவாக்கி கொள்வதற்கு உங்க பேச்சு திறமை கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் அற்புதமான ஒரு நாளாக ஆகும் நண்பர்களே. வளமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள உங்க பேச்சை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு நல்ல மதிப்பு இன்னைக்கு கண்டிப்பாக உயருங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் உங்க கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகள் என அனைவர் கூடவும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து பிளெக்சிபிளாக இருக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உருவாகும். ரொம்ப நாளா சில நோய்கள் வந்து உங்களுக்கு உடலுக்கு வந்து வருத்தத்தை ஏற்படுத்தி தருது அப்படின்னா, நோய் பிணிகளே நீங்க மாட்டேங்குது அப்படின்னா இன்னைக்கு அதுக்கான மாற்று மருத்துவத்தை நீங்க ட்ரை பண்ணுங்க. வழக்கமான ட்ரீட்மெண்ட் பண்ணாம இன்னைக்கு புதுசா சில ட்ரீட்மெண்ட்டை நீங்க ட்ரை பண்ணலாம். அதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. பிளட் ப்ரெஷர் யாருக்காவது இருக்குது அப்படின்னா நீங்க எல்லாம் வந்து பேருந்துல பயணம் செய்யும் போது உங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் நண்பர்களே. கொஞ்சம் நீங்க உங்களுக்கு உடம்புக்கு தேவையான சில பொருட்களை வந்து எப்பயுமே கூட வச்சுக்கணும். மாத்திரை அந்த மாதிரி கூட வச்சுக்கிறது நல்லதுங்க. வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள். ஏன்னா வியாபாரத்துல நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல லாபகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமையுங்க. உங்க வீட்டுல ஏதாவது மங்கள நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா, சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு அதுக்கான ஏற்பாடுகளை நீங்க தாராளமாக தயங்காமல் செய்யலாம். அது உங்களுக்கு அதிகமான சக்சஸை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களே. உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. உங்களது வீடு சம்பந்தமான மனை தொடர்பான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தாமதங்கள் எல்லாமே குறையுங்க. ஏதாவது வந்து மனை வந்து வாங்கணும் அல்லது மனையில வந்து நீங்க ஏதாவது வேலை பண்ணணும் அப்படின்னா அந்த தடைப்பட்ட வேலையெல்லாம் நீங்க இங்க தொடர்ந்து செய்யலாம். உங்களுக்கு அந்த அசைய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை அகலக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. இழுபறிகள் குறையும். நீங்க சமீபத்துல ஏதாவது பொருட்களை வந்து காணாம போயிருக்கு, தொலைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த தொலைஞ்சு போன பொருட்களை பத்தி சிந்தனைகள் இன்னைக்கு உங்க மனசுல அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. ஸோ அது குறித்து நீங்க அதிகமா யோசித்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மனதுல வந்து தேவையில்லாத பிரச்சனை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. மனதில் வந்து நீங்க மன அழுத்தத்தை உருவாக்கி கொள்ளாமல் நீங்கள் அது குறித்து யோசிக்க முடிந்தால் தாராளமாக யோசிக்கலாம். ஏன்னா தேவையில்லாத அதை குறித்து நீங்க யோசித்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கெடுதலை ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க. உங்களுடைய பொருட்கள் காணாம போகுது அப்படின்னா கடைசியா எங்க பாத்தீங்க, அதுக்கப்புறம் எங்க போயிருக்கோம், அந்த பார்சல் பெட்டி என்னங்கிறது நீங்க ஆராய்ச்சி செய்யறது உங்களுக்கு கொஞ்சம் பொருட்களை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கூடுதலாக உருவாக்கி தருங்க. இன்றைய தினம் தங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. ஷேர் மார்க்கெட்ல பணத்தை முதலீடு செய்யறீங்க அப்படின்னா பணத்தை லாஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரிகள் யாருமே ஷேர் மார்க்கெட்ல இன்னைக்கு முதலீடு செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. சரியான நேரத்தில் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த நேரத்தில் நீங்க விழிப்புணர்வோடு உங்க பணத்தை பாதுகாக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நிறைய உதவிகள் கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு தேவைகள் என்னவோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுடைய தனிப்பட்ட உறவுகளான வழிகாட்டுதல் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருங்க. அதனால உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள், பெரியவர்கள் ஏதாவது ஆலோசனை சொல்றாங்கன்னா அவர்கள் வழிகாட்டுதலை நீங்க ஃபாலோ பண்றதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் வளர்ச்சி அதிகரிப்பதற்காக, நீங்கள் வளமாக வாழ்வதற்காக புதிய புதிய ஐடியாக்களை உங்களது உறவினர்கள் கொண்டு வருவார்கள். எனவே அது குறித்து நீங்கள் கன்சிடர் பண்ணலாங்க. மற்றவங்க சொல்றது என்ன, நான் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிடிவாதமாக இருக்கக்கூடாதுங்க. வீட்டுல சில திடீர்னு சொந்த பந்தங்கள் திடீர்னு வந்து உங்களுக்கு முன்பின் சொல்லாம வந்து வீட்டுக்கு விருந்தினராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்துல வந்து நீங்க உங்க வழக்கமான பிளானை வந்து நீங்க மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க. ஏன்னா இத்தனை நாள் சின்ன சின்ன கஷ்டங்கள் உங்கள் இல்லற வாழ்க்கையில் வந்திருந்தாலும் இப்போது உங்களுக்கு இனிமையான வரம் கிடைத்த மாதிரியான ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தித்திப்பாக அமைங்க. உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். அதன் மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க காதலர் அதிகமான அன்பை உங்கள் மீது பொழிவாரு. அது உங்களது மனதிற்கு நல்ல ஒரு குளுமையை ஏற்படுத்தி தரும். நல்ல மகிழ்ச்சி மிக்க ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய ஒரு நாள். திருமணமானவர்களுக்கும் அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுப முயற்சிகளை நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஆரோக்கியத்தை மட்டும் பத்திரமா பாத்துக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. மாற்று மருத்துவத்தை நீங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் அனுசரித்து போங்க. அற்புதமான சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்க பிளாக் கலரையும் ப்ளூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு படியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நல்ல லாபகரமான ஒரு நாளாக அமைகிறது. எதிர்பார்த்தபடி நல்ல தனலாபம் மிகுந்து காணப்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சுபகாரிய முயற்சிகள்ல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். அதனால தாராளமாக சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களுக்கு எதிரான போட்டிகள் எத்தனை இருந்தாலும் சரிங்க, வியாபாரத்திலும் சரி, உங்க வாழ்க்கையிலும் சரி, அனைத்து விதமான போட்டிகளிலும் நீங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய வெற்றியாளராக நீங்க மாறக்கூடிய நல்ல நாள்ங்க இன்றைய தினம். ஸோ போட்டிகளை எளிதில் சமாளிப்பீங்க. அந்த திறன் இன்னைக்கு உங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஆடம்பரமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் காரணமாக, ஆதாயம் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் இன்னைக்கு சிறந்த முன்னேற்றத்தான நல்ல சூழ்நிலை நீங்கள் பெற முடியுங்க. அலுவலக பணிகளில் மகிழ்ச்சியான நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கிறது. பொறுமையாக இன்னைக்கு இருப்பீங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். காரியங்களை பொறுமையாக செய்யுங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். சில நேர விரயம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சிந்தனைகள் வந்து போகலாங்க. தொலைந்து போன சில பொருட்களை கண்டறிய வேண்டும் அப்படின்ற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குன்னு கூடிய நண்பர்களே. அதுக்காக நேரத்தை நீங்க அதிகமா செலவு பண்ண வேண்டாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.